எல்லாருக்கும் வணக்கங்க. சிஸ்டர்ஸ் கிச்சன் சார்பாக எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எங்களுக்கு பிடிச்ச கிருஷ்ணரை நாங்கள் கும்பிட்ருக்கோம். பால், தயிர், வெண்ணெய், அவல் பாயாசம், அவல் பொரிக்கடலை, கடலை உருண்டை, சும்மா ஒரு ரெண்டு பழம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அழகு குட்டி கிருஷ்ணனை வச்சு அவர் கால் பாருங்கள் வாயில் வச்சுருக்காரு. அவருக்கு வெண்ணெய் தடவிட்டு வாயில் வந்து கும்பிட்டோம். ரொம்ப சூப்பராக சிம்பிளாக கும்பிட்டோம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. சாமி கும்பிட்றப்ப நம்ம எவ்வளோ வந்து எவ்வளோ வேலை பார்க்குறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த லாஸ்ட்டாக கும்பிடும்போது அந்த கற்பூரம் காமிக்கும்போது அந்த விளக்கு எரியும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு அந்த வேலை செய்கிற கஷ்டம் கூட சுத்தமாக தெரியவே இல்லை. சாமி கும்பிடும்போது அவ்வளோ நேரம், மற்ற நேரத்தில் கை கால்லாம் வலிக்கும், இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது.